பத்திரகாளி அம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், யூடியூப் சப்ஸ்கிரைபர்கள், கோலு நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கேன். அதாவது உங்களுடைய கேள்விக்கு என்ன பதில் தர்றேன் அப்படிங்கிறது தான். சும்மா ஒரு தலைப்பு ஒன்று வித்தியாசமாக கொடுப்போம்னு கொடுத்தோம். சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை, அதான் சொன்னேன், தனிநபர் ஜாதக பலன் கேட்க வேண்டாம். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய ஜாதகம், திருமண பொருத்தம், சாதகம் எழுதி கொரியரில் அனுப்புதல் போன்ற சேவைகள்லாம் ஃபோன் வழியாகவே நீங்கள் பெறலாம் வீட்டில் இருந்தபடியே. அதுக்கு ஒன்று நீங்கள் செய்ய வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம், இந்த மூணை மட்டும் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பணும். அதே தான் WhatsApp, PhonePe, GPay, cell number எல்லாம் ஒன்று தான். அது தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, nine seven one five one eight nine six four seven. அந்த எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி ஜாதக பலனை வீட்டில் இருந்தபடியே பெறலாம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்கிறேன்னா, சோதிட புதையலுங்கிற ஒரு புத்தகமும் நான் எழுதியிருக்கிறேன். எளிமையாக ஈஸியாக சோதிட சம்பந்தமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எண்ணூற்றி அறுபத்தொம்போது பக்கம் இருக்குது புத்தகம். இன்னும் நிறைய அடுத்தடுத்த புத்தகங்கள்லாம் நான் வெளியிடணும். சோதிட புதையலுங்கிற ஒரு புத்தகம், புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா, nine six five. Courier charge ஒரு எண்பது ரூபா. புத்தகம் வேணுங்கிறவங்க என் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய அட்ரஸை தந்தீங்கன்னா கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஓகேங்களா? புக்கு வேணுங்கிறவங்களும் என்னிட்ட தொடர்பு கொள்ளலாம். இப்போ எல்லா எந்த ஒரு கிரகத்துக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தன்மை. ஒவ்வொரு கிரகமும் ஒரு மனித வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. சூரியன்னா தந்தை, சந்திரனா தாய், செவ்வாய்னா சகோதரி, புதன்னா மாமே, இது மாதிரி சொல்கிறோம். ராகு கேதுனா பாட்டம் பாட்டி, சுக்கிரன்னா மனைவி, இப்படி செவ்வாய்னா சகோதரன், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு உறவு முறைகள் வச்சு இந்த ஜாதக அமைப்பை நம்ம பார்க்குறோம். அது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அதிகாரம் இருக்குது, ஒரு பவர் இருக்குது. சூரியனா தலைமை பதவி, செவ்வாய் அப்படிங்கிறப்ப ஒரு காவல், பாதுகாப்பு, புதன்கிறது அறிவு, அறிவால் பாதுகாக்கிறது, குரு அப்படிங்கிறவர் நாட்டை வந்து அறிவால் ஆளக்கூடியவர், ஆலோசனை வழங்கக்கூடிய மந்திரியாக அது மாதிரிலாம் இருக்கக்கூடியவர். அது மாதிரி சுக்கிரனுங்கிறது அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு நபர். இப்படி சனி அடிமை வேலை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மைங்கிறது இருக்குது. இப்போ லக்னத்தோடு யார் தொடர்பு, சூரியன் தொடர்பு கொண்டால் தலைமை பதவி, சனி தொடர்பு கொள்ளும்போது கீழ்மட்ட வேலை, அடிமட்ட வேலை, செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுது போலீஸு, இராணுவம், டாக்டரு, ரத்தம் பார்க்கக்கூடிய தொழில்களில் சுபத்துவ பாவத்தன்மைக்கு ஏற்படும். புதன் தொடர்பு கொள்ளும்போது அறிவால், கணிதத்தால் உலகத்தை ஆளக்கூடிய தன்மையாக இருக்கிறார் குரு. அதே குரு தொடர்பு கொள்ளும்பொழுது நல்ல தேச சுழவராக, ஒயிட் காலர் ஜாப்பு, நீதி நியாய நேர்மை கட்டுப்பட்டவராக இருக்கக்கூடிய அமைப்பு. இதுவே ராகு கேது இருந்தால் தன்னம்பிக்கை இல்லாத தன்மை அப்படிங்கிற ஒரு குணம், அப்படி ஒரு அமைப்பையும் கொடுக்குது.
அது மாதிரி அந்த ஒவ்வொரு கிரகமும் அது மாதிரி ஒரு விஷயத்தை ஒவ்வொரு மனிதனுக்கும் எடுத்து ஏம்பிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? மனித வாழ்வை வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே நம்ம ஒரு விதமாக பயன்பாடாக இருக்கிறது. ஓகேங்களா? சூரியன்னா ஒரு ஹீட், சந்திரன் வந்து கூலிங், சளி சம்பந்தமான வியாதி, சூரியன் வந்து ஹீட் சம்பந்தமானது, புதனுக்கு நரம்பு சம்பந்தமானது. இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு சம்பந்தமான ஒரு அமைப்புகளில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத அவசியம் தெரிஞ்சுக்க. ஹாய் சார், ஹாய், வணக்கம், வணக்கம், வணக்கம். வேற முத்து செல்வகுமார் வணக்கம். அடுத்து எடுத்த உடனே ஒரு பிறந்த தேதி நேரம் எடுத்த கொண்டு கேட்க வேண்டாம். நான் தனிநபர் ஜாதக பலன் நீங்கள் பெற விரும்புனா இந்த வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கஷ்ட காசுக்காக நீங்கள் பார்க்க வேண்டாம். கஷ்டமாக இருந்தால் கூட கஷ்டத்தை நான் குறைச்சிக்குவேன். அங்கே வாங்க. மாந்தி என்ன செய்யும்? மாந்தி அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. விடுங்க. மாந்தியை வச்சு நீங்கள் பலன் பார்க்க வேண்டியதில்லை. மாந்தி அப்படிங்கிறது ஒரு பாவக்கிரக வரிசை தான். அதுவுமே பெரும்பாலும் நான் மாந்தியை வச்சுக்கிட்டு பலன் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. மாந்தியை வந்து நம்ம பெரிய இதை அழட்டிக்க தேவையில்லை. சூரியனோட மகன் சனி, சனியோட மகன் மாந்தி அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்து. மாந்தி அப்படிங்கிற அமைப்பு வந்து பெரும்பாலும் மறைவிடங்களில் இருந்தால் அல்லது கேந்திர குணங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் சில பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது. ஆனால் மாந்தியை வச்சுக்கிட்டு பலன் பார்க்க வேண்டாம், புரியுங்களா? அதை பற்றி நீங்கள் மாந்தி என்ன செய்யணும்னு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. மாந்தியை பற்றி விட்டுருங்க, ஓகேங்களா? இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு தன்மையை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு வந்தேன். பூமி இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இடம் வாங்கணும், விவசாயம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாயை பார்க்கணும். நிலம், பூமி, இடம், வீடு, இப்போ அமைப்புகள்ல இது பெரும்பாலும் செவ்வாய். அது மாதிரி சுக்கிரன்னா அது வண்டி வாகனம், வீடு கட்டுறது. அதுவுமே வண்டி வாகனங்கள், வீடு கட்டுறது, அலங்காரம் சம்மந்தமானது. தன்னை எப்படி ஒருத்தன் அழகுபடுத்தி வச்சுக்குவானா, அசிங்கப்படுத்தி வச்சுக்குவானா, இது மாதிரியான ஒரு எண்ணங்களை சுக்கிரன் கொடுக்கிறது. புதன் சொல்லும் பொழுது அவன் வந்து எந் எப்படி எப்படிப்பட்ட எந்த வகையில் அவனுடைய அறிவானவர் பயன்படக்கூடிய தன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொன்றையும் ஒரு அமைப்பு. குருனா போதகரா, ஆசிரியரா, ஒயிட் கால் ஜாப்பா, இப்படி ஒரு அமைப்பு. சுக்கிரன்னா சினிமா, கலை, நாட்டம், இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு கிரகங்கள். ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டால் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒன்னொன்று தன்மைகள் இருக்குது. அது நிறையா நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கணும். சூரியனை பற்றி கம்ப்ளீட்டாகவே என்ன பண்ணிக்கலாம், ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் வந்து தலைமை பதவிக்கு அவர் தான், அரசாங்கத்துக்கு காரங்கள் அவர் தான், அப்பாவுக்கு அவர் தான், அப்பாவுடைய உறவுகளுக்கும் அவர் தான் காரணம். சூரியனை தான் பார்க்கணும். உடம்பு ஹீட் பாடியா சூரியன், கண்ணு சம்பந்தமாக பாதுகாப்பு பாதிக்குதா சூரியனை தான் பார்க்கணும். சூரியன் தான் ஒரு தலைமை கிரகம். லக்கணத்துக்கு காரக கிரகமும் சூரியன் தான். ஆத்மா காரகன் என்று சூரியனை வந்து அழைக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய சூரியன் வந்து ஒரு பவர்ஃபுல் பிளானட்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதன் என்பது அரசாங்கத்தில் உயரிய பதவிக்கு போகிறது, இள வயதிலே ஒரு முதன்மை கல்வி அலுவலர் அப்படிங்கிற அமைப்பு, கல்வி அமைப்புகளில் ஒரு டைரக்டர் அமைப்புகளில் ஜாயின்ட் டைரக்டர், இப்படியெல்லாம் பெரிய அமைப்பு போகிறது. அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஐஏஎஸ்ஸு, அடுத்து ஐஎஃப்எஸ்ஸு, ஐபிஎஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இது மாதிரி உயரிய பதவிகளை இள வயசுலே தன்னை விட வயது மூத்தவர் கூட தன்னை கையெடுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு தொழிலுக்கு போகிறது அமைப்பு, அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்பை அரசியலில் முதலமைச்சர், பிரதமர், அதுக்கு அடுத்தபடியாக அமைச்சர்கள், இது மாதிரி அமைப்புகள்லாம் ஒரு மனிதன் வந்து நம்ம தொட்டு கும்பிட்டு கையெடுத்து கும்பிடக்கூடிய தன்மைக்கு ஒருத்தர் வருவார்னா யாருன்னா அவருக்கு வந்து சூரியன் வந்து வருவார். அரசியலை பற்றி பார்க்கும்போதே அரசியலில் சகசம்படாங்கிற மாதிரி அரசியலுக்கே சூரியன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பௌர்ணமி அமைப்போடு சூரியன் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து இதெல்லாம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் போஸ்ட் படித்த உடனே சின்ன பிள்ளையிலே போய் ஒரு பெரிய பதவிகள் அமரக்கூடிய யோகங்களை இந்த சூரியன் கொடுப்பார். சூரிய வீதத்தில் நீசமோ அல்லது பலவீனமோ அடைஞ்சிருந்தா அதற்குரிய பதவிகள், அந்த இந்த பெரிய பதவிக்கு போக முடியாமல் படிச்சிருந்த அறிவு இருந்தும் திறமை இருந்து சில பேர் உயரிய பதவியில் அமர முடியாமல் போயிடும். வணக்கம் ஐயா முருகதாஸ் ஐயா, வணக்கம். இனிய மாலை வணக்கம் தங்களுக்கும். அது மாதிரி உயரிய பதவிகளில் சில பேர் அமர முடியாமல் போயிடுது. சூரியன் வந்து சனி ராகு, சூரியனோட ராகு சேர்றது, சூரியனை சனி பார்க்கறது, சூரியனே நீசம் பெற்ற நிலைகள் இருக்கிறது. இது மாதிரியெல்லாம் வந்து அந்த அரசு பதவிக்கு போக முடியாமல், அப்பாவளி சொத்துக்களை ஆள முடியாமல், அரசாங்கத்தில் உயரிய பதவிகளில் அமர முடியாமல் போயிடுது. நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு தலைமை பதவியில் போய் உட்கார முடியாமல் கீழ்மட்ட வேலைகளில் அங்கே போய் உட்காரக்கூடிய தன்மைகளையும் இந்த இது கொடுத்துருது அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? மருத்துவம், டாக்டரு, எம்பிபிஎஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் பேசுகிறோம். எம்பிபிஎஸ் படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிறப்ப செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் வந்து அதிகமான யோகங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். தொழிற்ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளணும், சுபத்தன்மையோடு இருக்கணும். அவர் வந்து எம்பிபிஎஸ் மெரிட்டில் கிடைக்கும் முதல்ல, சரிங்களா? நீட்லாம் பாஸ் பண்ணி முதல்ல கிடைக்கும், வேலையுமே கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். அப்போ செவ்வாய் வந்து உயரிய பதவியில், மருத்துவ பணிகளில் உயரிய பதவிகளில் அமரக்கூடிய யோகங்களை கிளினிக் வச்சு நடத்தக்கூடியது, அதெல்லாம் எம்எஸ் படிப்பாரா, பெரிய அளவுக்கு படிப்பாரா அப்படிங்கிறது செவ்வாய் முக்கியம். செவ்வாயுடைய சுபத்துவ பணிக்கு ஏற்ப தான் அடுத்தடுத்தெல்லாம் போகிறது, பெரிய பதவிக்கு போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பல்லு டாக்டரு, இது மாதிரி சாதாரண அமைப்புகளுக்கு போகிறது, நர்ஸாக போகிறது, ப்ளட் டெஸ்ட்டு சென்டர் வைக்கிறது. பொதுவாக ரத்தம் பார்க்கக்கூடிய தொழில்கள்லாம் செவ்வாய். அருவி அரி அதுக்கு அரிய வெட்டி கசாப்பு கடைக்காரனுமே செவ்வாய் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வலுவாக இருக்கணும். கொலை செய்கிறான், வெட்டி தீவிரவாதியாக அடாவடியாக இருக்கிறான், ரத்தம் பார்க்குறான், வெட்டின பிறகு யோசி யோசிப்பான். சில பேர் வெட்டுறதுக்கு பிறகு முன்னாடி யோசிப்பாங்க மாதிரி வெட்டுறதுக்கு பிறகு தான் யோசிப்பாங்க. எப்படி ஒரு படத்தை சொல்கிற மாதிரி நீங்கள்லாம் வெட்டினதுக்கு முன்னா முன்னாலே யோசிப்பீங்களா, வெட்டினதுக்கு பிறகு தான் யோசிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை படைத்ததை இந்த செவ்வாய் துவக்கும். துணிச்ச கிரகம். விளையாட்டு துறைகளில் ஒருத்தர் சிறந்தவங்கன்னா செவ்வாய் முக்கியம். விவசாயம், பூமி, இடங்களை நிறைய வாங்கி வைக்கிறதுக்கு செவ்வாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? செவ்வாய் வந்து விவசாயத்துக்கு அக்ரிக்குமே வருதான் நீர். ஓகேங்களா? அதனால் இராணுவம், வீரம், போலீஸு, திறமை அப்படிங்கிறதுக்கும் செவ்வாய், துணிச்சலுக்கும் செவ்வாய் முக்கியம். துணிச்சல் கிரகம். செவ்வாய் வந்து ஒரு துணிச்சல் மிகுந்த கிரகமாக சாதகருக்கு விளங்குகிறது. செவ்வாய் வலுப்பெற்றவர்கள், லக்கணத்தில் வலுப்பெற்றவர்களுக்கு திருமண தடையை கொடுப்பதை விட ஒரு முரட்டுத்தனம் கூட இருக்கும். செவ்வாய் வலுப்பெற்றவர்கள் முரட்டுத்தனம் உடையவர்களாக இருப்பாங்க. சுபத்தன்மையாக இருக்கிறப்ப அந்த முரட்டுத்தனம் வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் மடை மாற்றலாம். போலீஸ் அதிகாரியாக, புலனாய்வு செய்யக்கூடியவர்களாக, அவங்க வந்து பெரிய தீவிரவாதியை கண்டுபிடிச்சி அது மக்கள்கிட்ட இருந்து காப்பாற்றக்கூடிய தன்மை, அதனால் பதக்கங்களை பெறக்கூடியவர்களாக. அதே பாவத்துவமாக இருந்தால் பொதுமக்களை வந்து பப்ளிக் பிளேஸில் வச்சு வெடிகுண்டு வச்சு தகர்த்து அதன் மூலமாக தீவிரவாதி பட்டம் வாங்கக்கூடியவர்களாகவும் இருப்பார். இதெல்லாம் செவ்வாயிலேயே அந்த இதுதான் எல்லா சுபத்துவ பாவத்துவ படிநிலை, செவ்வாயோடு எந்த கிரகம் சேருது பார்க்குது, இப்படியெல்லாம் பொறுத்து பலன் மாறும். செவ்வாய்னா தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்பான். செவ்வாயை பொறுத்து சகோதரை நல்லா இருக்கிறது அப்படிங்கிறது, தம்பியால் ஒருத்தர் பலன் படுறது, சகோதரனால் ஒரு உயரிய நிலைக்கு போ போகுது, இது போன்ற தம்பி வந்து கிடைப்பதற்கு நம்ம என்ன தவறு செய்தோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்கும் செவ்வாய் இது ரொம்ப முக்கியமானது. சகோதர காரகன்னே செவ்வாய் சொல்லலாம். பூமிக்கு காரகன், காமம், செக்ஸு ஈடுபாடு அமைப்புக்கும் செவ்வாய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அமைகிறார். பெரும்பாலும் நேர்வழி பெறாமல் மறைமுகமான அமைப்புகளில் இருக்கிறது, வலுப்பெறுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? வணக்கம். இடையில ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துறேன். ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்றுனா கால் ஒன்று லைனில் வந்துடுச்சு, அதனால் திரும்பி இப்போ லைனுக்கு போக வேண்டியதாக போச்சு. ஓகேங்களா? சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய கேள்விகளை, உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் லைவுக்கு வரலாம். உங்கள் சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் லைவுக்கு வரலாம்.
ஏதாவது கேள்விகள், அதாவது இது வந்து சோதிட சாதகம் கற்றுக்கிறவங்களுக்கு பயன்படக்கூடிய இந்த லைவ் சாதக பலன்கள், சாதக தொழில்முறையில் சோதிடர்கள், சோதிடத்தை கற்றுக்கிற ஆர்வம் உள்ளவங்க, அவங்க வந்து இந்த லைனுக்கு வந்து நீங்கள் வினாக்களை கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய வினாவுக்கு விடை தர காத்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த லைவோடைய இது. ஓகேங்களா? சரி, அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களை பற்றி சொல்லிட்டு வந்தேன். இப்போ செவ்வாய்னாலே ஒவ்வொன்று, அது மாதிரி புதனுக்கு வந்து அறிவு, நாலேஜு, அதாவது புதுசாக கண்டுபிடிக்கிறது, அப்புறம் வந்து இசையில் நாட்டம் பெறுறது, எழுதுறது, எழுத்து திறமை, அதாவது கவிதை எழுதுறது, கதை எழுதுறது, அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக மேடையில் ஏறி பேசுகிறது, படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி, புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கிறது, புதிய ஒன்றை கண்டுபிடிக்கிறது, எல்லாமே இந்த புதனுடைய இதுதான். அதாவது எல்லாரும் ஒரு முறையில் ஒரு மாதிரி யோசிக்கும் பொழுது புதன் மட்டும் மாற்றி யோசிக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்கும். கண்டுபிடிப்பாளராகவும், கண்டுபிடிப்பு பெரும்பாலும் ஆராய்ச்சி படி ஆராய்ச்சி சம்பந்தமானது, அப்புறம் பேங்க் சம்பந்தமாக வங்கிகளில் வேலை பார்க்குறது, ஆலோசனை வழங்குறது, புள்ளி விவரங்களை க கலெக்ட் பண்ணி கொடுக்குறதுல புதன் தான் வல்லவராக இருப்பார். புள்ளி விவரங்களை கண்டுபிடிப்பதில் வல்லவராக இருப்பார் இந்த புதன் பகவான். அப்புறம் வந்து ஆலோசனை வந்து மந்திரியாக, அமைச்சராக போன்ற அமைப்புகளுக்கெல்லாம் புதன்கிறது ரொம்ப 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 முக்கியமானவர். புதன் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் மேடையில் ஏறி பேசக்கூடியவராக இருப்பாங்க. சரிங்களா? கணிதம், கம்ப்யூட்டரில், ஐடி ஃபீல்டில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்களை, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, சாஃப்ட்வேரு, ஹார்ட்வேரு, இந்த மாதிரி அமைப்புக்கும் புதன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மூளையாக செயல்படக்கூடியவர். அதாவது அதுக்கு இன்னும் சொல்லும்போது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஐட்டங்களை பற்றியெல்லாம் சிலதை பிரித்து பார்த்தோம்னா அங்கங்கே புள்ளி புள்ளி புள்ளியாக உயராக ஒன்றுமே புரியாமல் இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தா அது பூராவே கரெக்டாக அந்த கனெக்ஷன்லாம் கண்டுபிடிச்சி செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய தன்மைகளும் இந்த புதன் பகவான் வலுப்பெற்றவர்களுக்கு உண்டு. புதன் வந்து மொத்தத்தில் வந்து இள வயதிலே சில பேர் குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயான அதீதமான விஷயங்களை ஞானம் உடையவர்களாக இள வயதிலே பேச ப மூணு வயசு மைக்கே பிடிக்க முடியாத டயத்தில் சூப்பர் சிங்கரில் விஜய் விஜய் தமிழ்லாம் பாடுறாங்க பாருங்கள், நமக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்கும், எப்படிடா இப்போ பிறக்கையிலே எப்படிடா கற்றுக்கிட்டு வந்துச்சு வரணும். அது மாதிரியெல்லாம் சில பேர் மாறுபட்ட திறமையுடையவர்களாக எக்ஸ்ட்ரானரியாக இருக்கக்கூடிய அமைப்பும் அந்த புதன் தான் கொடுக்குது. புதன் இந்த மாமன் வித்தை, அதாவது வித்தைன்னா ஒரு ஏதாவது ஒரு வித்தையை கற்றுக்கிறது அந்த தன்மை. அதாவது சில பேர் வந்து மெக்கானிக்காக இருக்கிறது, டிவி மெக்கானிக் படிக்க மாட்டான், மெக்கானிக்காக இருப்பாங்க, சம்பாதிப்பாங்க. அடுத்தபடியாக எலக்ட்ரிக் மோட்ரு விஷயங்களை பிரித்து பார்க்குறது, அதுக்கு அடுத்தபடியாக கம்பி ஃபிட்டிங், இது மாதிரி சென்ட்ரிங் அமைப்புகளில் நுணுக்கமான விஷயங்களை செஞ்சு அதன் மூலமாக பொருளீட்டுறது, இசையில் வந்து ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடிச்சி அதன் மூலமாக பெரிய அளவுக்கு வந்து மீடியாவில் போய் பேசுகிறது, அவர் வந்து புகழ்பெற்ற பேச்சாளராக இருக்கிறது, பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருக்கிறது, கணிதம் நடத்தக்கூடிய பேராசிரியர்களாக இருக்கிறது. அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இந்த புதனை பற்றி சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக இப்படி ஒவ்வொரு இதையும் புதனுக்கு அடுத்தபடியாக சொல்லப்போகும்போது சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லும் பொழுது மனைவி, குடும்ப வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, தாம்பத்திய சுகத்தை தெரிஞ்சுக்க, தாம்பத்திய சுகத்துக்குமே சுக்கிரன் தான் ரொம்ப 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 காரகமாக இருக்கிறார், தாம்பத்திய சுகத்துக்கு காரகராக. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை, அவங்களுடைய இல்லற வாழ் சுகம், அவங்க எந்த அளவுக்கு ஒத்துமையாக இருப்பாங்க, அவங்க அடிச்சுக்காமல் இருப்பாங்களா, இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த இது அமைகிறது. புரியுதுங்களா? தாம்பத்திய சுகத்தை பற்றி, வண்டி வாகனங்களை பற்றி சொல்லும்போது நிறைய சொல்லிட்டோம் அடிக்கடி. வீடு கட்டுவோமா அப்படிங்கிறப்ப நாலாம் இடம் அதனுடைய இதை பார்க்கணும், சுக்கிரனை பார்க்கணும். தாம்பத்திய சுகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற சுக்கிரன், சுக்கிரனே பாவத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் சில நேரம் வந்து பாலியல் தொழில் செய்யக்கூடியவர்களாகவும் சுக்கிரனோட ராகு சனி சேர்றது, சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து சனி பார்க்கறது, இது போன்ற அமைப்புகளில் அது போன்ற அமைப்புகளாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு. முக அலங்காரம், சிகை அலங்காரம், முடி அலங்காரம், சினிமாவில் கொடிகட்டி பறக்கிறது, நடனத்து மூலமாக நாட்டிய நடன நாட்டியங்கள் மூலமாக சம்பாதிக்கிறது. அப்படி சுக்கிரனை பற்றி சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். வண்டி வாகனங்கள் எல்லாமே, பலசரக்கு கடை, ஆடை ஆபரணம், நகைக்கடை, ஃபேன்சி, ஃபைனான்ஸு, கொடுக்கல் வாங்கல், இப்படி சுக்கிரன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப நிறைய ஒரு சுக்கிரனாலே இவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு போய் அங்கே வந்து உட்படுத்தி தெரிஞ்சுக்கணும். அதை வந்து உங்கள் எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி இருக்காங்க, உச்சமாக இருக்கா, ஸ்தானாதிபதியாக இருக்கா, குரு பார்க்குதா, அல்லது ச வளர்பிறை சந்திர கேந்திரத்தில் அவை இருக்கிறதா, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து அங்கே இணைச்சி பார்த்து நம்ம வந்து ஒரு விதமான பலனை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் தனிப்பட்ட முறைகளில் ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிஞ்சுக்குவதற்கு சுக்கிரன் வந்து பயன்படுவார். கலைகளின் நாயகன், கலைகளின் அரசன், சிற்ப வேலை பார்க்குறது, கை வேலை பார்க்குறது, ஓவியம், அதுக்கு அடுத்தபடியாக கூடை பண்ணுறது, இது மாதிரி சுக்கிரன் வந்து இன்னும் சொல்ல போகும்போது காமத்துக்கும் காரகன். பெண்களால் அவமானம், பெண்களாலே லாபம். சுக்கிரன் சொல்றது பெண் மூலமாக பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறது, பெண்களுக்கு பெண்களுக்கு பயன்படக்கூடிய உள்ளாடை அமைப்புகள், மேலாடை அமைப்புகள், அடுத்து அது அழகு சாதன பொருள்கள், பியூட்டி பார்லர் சம்மந்தமானது, இது மாதிரியான தொழில்களை செய்கிறது. பெண்கள் மூலமாக ஆதரவை பெறுறது எல்லாமே இது சுக்கிரன் தான். ஓகேங்களா? இது மாதிரி சுக்கிரனை பற்றி சொல்லிக்கிட்டே நம்ம போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி இன்னும் குரு பகவான்னா என்ன? போதகர், ஆசிரியர், சொல்லிக் கொடுப்பவர், மேடைகளை ஏறில் பேசக்கூடியவர், பிரசங்கம் பண்ணக்கூடியவர், அதுக்கு அடுத்தபடியாக குறி சொல்லக்கூடியவராக, சோதனை ஞானம் மிக்கவராக, ஆசிரியராக, போதகராக இருக்கக்கூடிய தன்மை. குழந்தை பாக்கியங்களை பற்றி தெரியும் போது குரு தான் முக்கியம். புத்திரஸ்தானத்துக்கு குருவே காரகமாக விளங்குகிறது. அடுத்தபடியாக குரு பகவான் எங்கெல்லாம் பார்க்குறாரோ பார்க்குற இடமும் இருக்கிற இடத்தையும் சுபத்தன்மைப்படுத்தி ஒட்டுமொத்த பலனையே த நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். முபெரும் மந்திரியாக இருக்கக்கூடிய அமைப்பு, நீதிபதியாக இருக்கக்கூடிய தன்மை. இப்படி குருவுக்கு வந்து பேச்சு பேச்சு வன்மை, ஒயிட் கலர் ஜாப் அப்படின்னு சொல்லலாம். நாலு பேர் கையெடுத்து கும்பிடக்கூடிய மனிதராக இருக்கக்கூடிய தன்மை இந்த குருவுக்கு உண்டு. இல்லற வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் புத்திர பாக்கியங்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக புத்திர புத்திரத்தையும் புத்திர பாக்கியங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த குருவை வைத்து தான் தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம் அதிபதி போல புத்திரக்காரகனாக குரு பகவான் இருக்காரு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம குருவை வைத்து தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் இப்போ குரு பகவான் சொல்லும் போது தனத்துக்கு தனா தனாதிபதியாக, தனஸ்தானத்துக்கு காரகராக, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு காரகமாக, லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு தனம் பாக்கியம் லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று இடத்துக்கு காரக கிரகமாக இந்த குரு பகவான்கிறது வழங்குவார். தனம் பா தனாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதினு சொல்லுவோம். இந்த மூன்றுக்கும் காரக கிரகம் தான் குரு. இந்த மூன்று இடத்தும் அதாவது ஒருத்தருக்கு காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது தனக்காரகனாக அந்த குரு பகவான் விளங்குவார். அதில் குருவை வைத்துக்கொண்டு இவ்வளதெல்லாம் பார்க்கலாம். புத்திரபாக்கியத்துக்கு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இது மாதிரி இது அது மாதிரி ஒவ்வொன்றுலையும் சரி, சனின்னு எடுத்துக்கிட்டால் ஆயில். சனி வந்து ஆயிலை தவிர மற்ற நல்ல விஷயங்கள் தராது அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டாலும் சனி வந்து கனரக வாகனங்கள், மோட்ரு மெக்கானிக், சொல்லிக்கொள்ள வைக்கப்படக்கூடிய தொழில்கள், ஒரு மனுஷன் கீழ்மட்ட வேலை, வாட்ச்மேன், பியூனு, இரவு காவலர், இது மாதிரி அமைப்பு. சில நேரத்தில் சுபத்துவமான அமைப்பில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர், விமானத்தில் ஓட்டுறது, கனரக வாகனங்களை இயக்குறவர், குடிக்க இயலாத திரவங்கள் எல்லாம் சரிதான். பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், டாரு போன்ற நிலக்கரி சுரங்கங்களில் வேலை, செப்டிக் டேங்கில் வேலை, பிணவெட்டி. சனி ஆயுள்காரகன். சனி வந்து எந்த இடங்களோட தொடர்பு கொள்வது சர்வநாசம் பண்ணக்கூடிய அமைப்பு. லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளணும்னா ஒரு மாதிரியான கெட்டெண்ணங்கள் வரும்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் லக்கணத்தை சனி பார்த்தாலும் லக்கணாதிபதி நல்லா இருந்தால் அந்த எண்ணங்கள் மாறும், நல்ல பலன்களே மாறும். அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார், லக்கணத்தை சனி பார்க்குது சார், இருந்தால் நான் நல்ல எண்ணம் உடையவராக இருக்கிறேனே ஏன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். லக்கணாதிபதி ஒரு சமயம் நல்லாயிருக்கும், அந்த அந்த சனியே வந்து வேறு ஏதாவது சுபக்கிரகங்கள் பார்த்துருக்கும். குரு பார்த்த சனியாக இருந்தால் அந்த சனியோட பார்வை நிச்சயமாக கெட்ட பலனை ஒரு மனிதனுக்கு கொடுக்காது அப்படியெல்லாம் பார்த்துடணும். ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குலேயும் ஒன்று ஒன்று இருக்குது. சனிக்கு வந்து அழுக்கான இடத்துல வேலை அப்படிங்கிறது ஆயிலுக்கும் அவர் தான். ஓகேங்களா? கனரக வாகனங்கள், இரும்பு, காகிதம், செப்டிக் டேங்கு, கீழ்மட்ட வேலை, பிணம் எரித்தல், இது மாதிரி இதான். அதே சனி வந்து ஒரு மனிதனை வந்து அதிகாரத்தோரணையும் வகுக்கும். அது வந்து உள்வட்ட பிரதிநிதிகள், மாவட்ட பிரதிநிதிகள், பிரசிடெண்ட்டு, இது மாதிரி அமைப்புகளுக்கும் அவை கொடுக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சந்திரனுங்கிறப்ப தான் தாய் மாதிரி அம்மா பற்றி தெரிவிக்கிறது. சந்திரன் மனசை பற்றி, உங்களுடைய மனசு எப்படிப்பட்ட மனம், நல்ல மனசா, அது தாழ்வு மனப்பான்மை உண்டாக்குதா, மனது எப்படி இருக்குது அப்படிங்கிறத சந்திரனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வழி உறவுகள், சந்திரனும் பௌர்ணமி அமைப்பில் வலு வலுப்பெற்றிருக்கையில் அவை வந்து நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். நல்ல பேச்சு உரிமை, காமெடியாக பேசக்கூடிய தன்மை இதெல்லாம் கொடுக்கும். குடிக்க இயல திரவமான பெட்ரோல், இது ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டரு, பால், இதில் கடல்வாழ் உயிர் ஆராய்ச்சிகள் செய்கிறது, இதுக்கெல்லாம் சந்திரன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். சந்திரனில் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன். வளர்பிறை சந்திரன் தான் சுபராகவும், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பாவராகவும் இருக்கிறாரு. அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நாலாம் இடம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் சந்திரனையும் பார்த்து தாயை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுகிறது. ஓகேங்களா? சந்திரனை தெரிந்து கொள்ள பயன்படும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ராகு கேது அப்படிங்கிறது தனிப்பட்ட காரகத்துவம் கிடையாது. அது எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்குரிய காரகத்துவங்களை அது கொடுக்குது. அது மாதிரி பன்னிரெண்டு வீடுகளுக்குள்ளே இந்த கிரகங்கள், அப்போ பேசப்பட்ட கிரகங்கள் அனைத்தும் ஒரு ஒரு அதற்கு இயல்புக்கு ஏற்றாற் போல சில ஆதிபத்திய காரகத்துவங்களை ஆதிபத்தியத்துக்கு ஏற்றாற் போல அந்த காரகத்துவங்கள் செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். ஒரு எல்லா கிரகங்களுக்கும் காரகத்துவம் இருக்குது. அது சுபரோடு தொடர்பு கொள்ளும்போது அந்த காரகத்துவம் கூட கிடைக்கும், நல்லா பலனை தரும். பாவரோடு தொடர்பு கொள்ளும்பொழுது அந்த காரகத்துவம் பங்கப்படும், குறைக்கும். ஓகேங்களா? இப்படி இதெல்லாம் பார்த்து தான் ஒரு மனிதனுக்கு பலன்கள்ங்கிறது அமையுது அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ளணும். இது மாதிரி நிறைய விஷயங்களை ஆய்வு நோக்கில் நம்ம உற்று நோக்கி பார்க்கும்போது நமக்கே ஒரு விதமான ஒரு இது கிடைக்கும். ஓகேங்களா? அதுதான். அப்போ ஒம்பது கிரகங்களும் பன்னிரெண்டு வீடுகளில் இருக்கிறப்ப என்னென்ன மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக நம்ம நிறையா சாதகங்களை பார்க்க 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 தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கங்கிற மாதிரி சோதிடத்துலையும் அவங்க அந்த அனுபவ ரீதியாக ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க தான் நம்மளால் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ப ஒம்பது கிரகங்களும் இந்தந்த வீடுகளில் இப்படி எந்தெந்த கிரகத்தோடு சேருது, எந்தெந்த கிரகத்தோடு பார்க்குதுங்கிற பொறுத்து தான் பலாபலனுங்கிறது அமையுது. புரியுதுங்களா? ஒம்பது வீட்டுக்குள்ளே ஒம்பது ஒம்பது கிரகங்கள் பன்னெண்டு வீட்டுக்குள்ளே இருபத்தி ஏழு நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து அவை வந்து மனுஷ வாழ்க்கையை எப்படியெல்லாம் இழுத்து போகுது, மேல் நோக்கி போகிறது, கீழ் நோக்கி போகிறதுக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிற ஆராய்ச்சி பார்க்கும்போது அங்கே தான் தெரியுது. ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அமைகிறது.
அதனால் உங்களுடைய எண்ணம், சொல், செயலுக்கு ஏற்பவே இந்த சோதிட பலனை மாற்றி வைக்கக்கூடிய திறமைகளும் உண்டு. அதனால் நல்லதே நினை, நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் நல்ல ஆதிபத்தியம், காரகத்துவங்கள் விஷயங்களை முதல்ல ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பலன் சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஒரு துல்லியமான பலனாக கிடைக்கும், சொல்ல முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தரவும் காத்திருக்கிறேன். சோதனை தொடர்பான கேள்விகள், ஏன்னா லைவில் கமெண்ட்ஸ் வரலையோ, எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரில லைவ். சரி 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 ரைட்டு, ஓகே. லைவ் கமெண்ட் மட்டும் வரல, ஏதோ இதாக அமைக்கிட்டேன். அதனால் பின்னூட்டங்கள் வரல, மற்றபடி லைவ் போயிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? சோதிடம் தொடர்பாக பக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் தான் நிறையா இருக்குது. இடையில ஒரு ஃபோன் கால் வந்தது, அதனால் போயிட்டு வர முடியாத போச்சு. இந்த பக்கத்தில் ஒரு சட்டை இருக்கிறார், பக்கத்து கடை ஆஃபீஸ் பக்கத்தில். இந்த ஜோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் வினாவாக எழுப்பலாம், நிச்சயம் விடை தருகிறேன். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற எண்ணுக்கு பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை அனுப்பினால் ஜாதகத்தை கணித்து ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலன், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதி கொரியர் அனுப்புதல் போன்ற சேவைகள்லாம் நீங்கள் பெறலாம். ஓகேங்களா? ரைட்டு. வேறு இது மாதிரி பன்னிரெண்டு கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் என்ன ஸ்தான வலிமை, திக்பலம் என்ன, அப்படி எங்கே எங்கேப்படுது, திருப்பலம் எப்படி இருக்கும், எந்தெந்த வீடுகளில் உறவு நட்பு எத்தனை டிகிரிக்குள்ளே சேருது பார்க்குது, இது போன்ற அமைப்புகள் எல்லாற்றையும் நம்ம ஒரு சில நிமிடத்துக்குள்ளே நம்ம கணிச்சு தான் ஒரு சோசியலால் சொல்ல முடிகிறது. அப்போ நிறைய விஷயங்களை மண்டையில் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தான் அங்கே வந்து கம்ப்யூட்டர் மாதிரி மூளை செயல்பட்டு டக்குன்னு இப்போ டென் மினிட்ஸில் ஒரு பலனை துல்லியமாக கொடுக்க முடியும். அதனால் ஒரு பலன் சொல்வதற்கு முன்னால் நிறைய பேக்ரவுண்ட் அமைப்புகளாக இது போன்ற விஷயங்களை ஒவ்வொரு கிரக காரத்துவம் படிக்கணும். ஆதிபத்தியம் ஒவ்வொருக்கும் ஆதிபத்தியம் என்ன, அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக இந்த கிரகங்கள் இந்த சேர்ந்தால் எப்படி, பார்த்தா எப்படி போன்ற விஷயங்கள்லாம் அனுபவ அடிப்படைகளில் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களால் சோதிட பலனை தெளிவாக சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். சந்திப்போம்.